அன்பர்களுக்கு வணக்கம். ஞான சம்பந்த பெருமானவர்களுடைய அந்த கோளறு பதிகம் நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். நாம் இதுவரையிலே அந்த கோளறு பதிகம்ங்கிற அந்த அற்புதமான தமிழ் மந்திரத்தில் 6 பாடல்களை பார்த்துருக்குறோம். இப்போ நாம் பார்க்க போகிறது 7வது பாடல். இந்த பாடலில் ஒரு மனிதனுக்கு அந்த முக்குண தோஷம், வாதபித்த சிலேத்தும், தன்வந்திரி மகரிஷியினுடைய அந்த ரோக நிர்ணயத்தில் ஒரு மனிதனுக்கு 4448 வியாதிகளில் ஏதாவது ஒன்றோ பலவோ தாக்கக்கூடிய வாய்ப்பு தான் உண்டுங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அந்த 4448 வியாதிகளும் கூட இந்த வாத பித்த சிலேத்துமம் இந்த மூன்றே குணங்களினால தான், அந்த மூன்று குணங்களினுடைய பேதத்தினால தான் உருவாகுங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. இங்கே நம்முடைய ஞானப்பால் உண்ட அந்த ஞான சம்பந்த பெருமான் அந்த முக்குண பேத தோஷத்தினால ஏற்படக்கூடிய நோய் நொடிகள் கூட ஒரு உண்மையான சிவனடியாரை நெருங்காது, பாதிக்காது. அதற்கு பதிலாக அந்த சிவனடியாருக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை ஊக்கப்படுத்தி கூட்டுவிக்கும் அப்படிங்கிறத இந்த பாடலில் தெளிவுபடுத்துகிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதற்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். செப்பிளமுளை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார். ஒப்பிட மதியும் அப்பும் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாத மிகையான பித்தும் விடையான வந்து நலியா. அப்படி நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கும் மிகவே மிகவே. செப்பில முளை நன்மங்கை அம்பிகையை சொல்றார். செப்பினால் செய்யப்பட்டதை போன்ற மென்மையான தனங்களை உடைய எம்பிராட்டி அம்பிகை ஒரு பாகமாக, எம்பிரான் சிவபெருமானுடைய ஒரு பாகமாக, அதாவது இடது பாகமாக. விடையேறு செல்வன் அப்படின்னு சொன்னா எம்பிரான் சிவபெருமானை குறிக்கும். விடைங்கிறது நந்தியம் பெருமானுக்கு உண்டான பெயர். நந்தியம் பெருமானை வாகனமாக கொண்டு விளங்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான் எம்பிராட்டி அம்பிகையோடு ஒரு பாகமாக கொண்டு ஒப்பிட மதியும் அப்பும் ஒப்பிட மதி, ஒப்பு உயர்வற்ற மதி இளம் பிறைச்சந்திரன், அப்பு கங்கா நதி. அப்புன்னா தண்ணீரை குறிக்கக்கூடிய சொல்லு. இந்த இடத்துல கங்கா நதியை குறிக்கும். இளம் பிறைச்சந்திரன், அதாவது மூன்றாம் பிறை சந்திரனையும் கங்காதேவியையும் தன்னுடைய சடாமுடியிலே அணிந்தவரான எம்பிரான் சிவபெருமான் என்னுடைய உளமே புகுந்த அதனால், என்னுடைய உள்ளத்திலே புகுந்து குடியிருப்பதனாலே எம்பிரான் சிவபெருமானும் அம்பிகையும் கூடியிருக்கின்ற அந்த அர்த்தநாரீஸ்வர சுரூபம் அந்த சொரூபத்தை மனதிலே தியானித்து கூறுகிறார். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும். வெப்பு அப்படின்னா உஷ்ணத்தினால வரக்கூடிய நோய் நொடிகள், அது அக்னி தோஷத்தினால வரக்கூடியது. குளிரும் அது சிலேத்தும தோஷம், சளி, இருமல், சன்னி இந்த மாதிரி வரக்கூடிய நோய் நொடிகள் எல்லாம் அப்புனால வரக்கூடியது. அப்பு என்றால் தண்ணீரை குறிக்கும். வாதம் வாயு ரோகங்கள், மிகையான பித்து, பித்தம் அதிகமானால் ஏற்படக்கூடிய நோய் நொடிகள், வாந்தி, குமட்டல், பசியாமை, உண்ட உணவு செரியாமை, இதெல்லாம் பித்த ரோகத்தினாலே வரக்கூடியது. வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா, ஜென்மா ஜென்மங்களாக சேர்த்து வைத்த கர்மங்கள்னால, கர்ம வினைகள்னால வரக்கூடிய நோய்கள் அதெல்லாம் ஒரு மனிதனை நலியா அப்படின்னா நலிவுபடுத்தக்கூடாது, அவனுடைய ஆரோக்கியத்தை சீர்குலைக்கக்கூடாது அப்படிங்கிறத எம்பெருமான் சிவபெருமானையும் அம்பிகையையும் தியானித்து ஞானப்பால் உண்ட சம்பந்த பெருமான் இங்கே இந்த வரியை பதிப்பிக்கிறார். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா, அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே அப்படின்னு அந்த நாலாவது அடியில அப்படி நல்ல நல்லங்கிறார். அப்படிப்பட்ட அந்த நோய் நொடிகளெல்லாம் கூட ஒரு உண்மையான சிவனடியாரை துன்பப்படுத்தாமல் நல்லவைகளாக மாறி அந்த சிவனடியாருக்கு அவனுடைய ஆயுள் ஆரோக்கியம் கூடுவதற்கு ஊக்கப்படுத்தும் அப்படிங்கிறார். அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே, சிவனடியாருக்கு மிகுந்த நன்மைகளை செய்யும், துன்பத்தை தராமல் இன்பத்தை தரும், நோய்களை தராமல் ஆரோக்கியத்தை கூட்டுவிக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த தமிழ் மந்திரத்தை ஞானசம்பந்த பெருமான் நமக்கு தந்திருக்கிறார். இந்த தமிழ் மந்திரத்தினுடைய பொருளை ஆழ்ந்து கிடக்கின்ற நுட்பமான கருத்துக்களை புரிந்து கொண்டு இந்த பாடலை மனனம் செய்து அனுதினமும் கூட எம்பெருமான் சிவபெருமானுடைய படத்தின் முன்னாலே அமர்ந்து இந்த பாடலை நாம் ஓதி வந்தால் நம்முடைய உடம்பிலே ஒரு நோய் கூட வராது, வந்தாலும் தங்காது, மாறாக நமக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை மிகுவிக்கும் அப்படிங்கிறத ஞானசம்பந்த பெருமானுடைய வார்த்தைகளாலே உறுதியாக கூறி, இனி அடுத்த பாடல் எட்டாவது பாடல். அந்த பாடலிலே இருக்கக்கூடிய நுட்பமான கருத்துக்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.